அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் நம்முடைய தேவைகளை நாம் அல்லாஹ்விடத்திலே துஆவின் மூலம் பெற வேண்டும். துஆ என்பது மிகப்பெரிய ஒரு முஃமினுடைய ஆயுதம். இன்றைக்கி நிறைய பேர் நீங்கள் நம்முடைய யூடியூபுடைய தளத்தினுடைய அந்த கமாண்டில் கூட சில வீடியோக்கள்லாம் பார்க்கலாம். எவ்வளோ அமல் செய்கிறேன், அது செய்கிறேன், இது செய்கிறேன், ஆனால் எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. இது தப்பு. ஒரு அமலை செய்கிறோன்னு சொன்னால் அந்த அமலில் இஸ்திகாமத் இருக்குன்னு, இஹ்லாஸ் இருக்குன்னு, உடனே கிடைக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு அமலை செய்கிறோம், உடனே எனக்கு கிடச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறது இருக்கே, இது பொறுமை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு தன்மையை அறிவிக்குது. பொறுமை இல்லைங்கிறதுக்கு அடையாளம். பொறுமை ரொம்ப முக்கியம். அதை தான் அல்லாஹ் தாலா சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸபுரி வஸ்ஸலா. ஈமான் கொண்ட மக்களை பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். பொறுமையை கொண்டு தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள் என்றால் உதவி தேடக்கூடிய விஷயத்தில் பொறுமையை கையாள வேண்டும். உதவி தேடக்கூடிய விஷயத்தில் தொழுகையை கையாள வேண்டும். உதவி வேணும் அப்படின்னு சொன்னால் பொறுமை இருக்கணும். எடுத்தோம் கவுத்தோங்கிற ஒரு காரியத்தை நிறைவேற்றுதல் என்பது தவறானது. அல்லாஹ் என்ன சோதிக்கிறான், நான் எவ்வளோ செய்கிறேன், இதெல்லாம் தப்பு. அல்லாஹ் யாரை நாடுறானோ அவங்கள தான் சோதிப்பான். அல்லாஹாலா ஒரு காஃபிரை விட, ஒரு பாவியை விட, ஒரு மூமினான அடியானத்தை மேலும் மேலும் சோதிப்பான். ஏன் சோதிப்பான்? எதற்காக சோதிக்கிறான்? அந்த அடியானை நேசித்ததின் காரணமாக. இப்படியே சோதனை செய்ய செய்ய ஒரு நேரம் வரும், அவன் அல்லாஹுவை சந்திக்கும் பொழுது எந்த ஒரு பாவமும் இல்லாத நிலையில் அவர் அல்லாஹுவை சந்திப்பார். ஹதீஸில் வரக்கூடிய வாக்கியம் இதெல்லாம். எனவே நாம் ஆரம்ப காலகட்ட அந்த நிலை சோதனையை கண்டு அஞ்சு விடக்கூடாது. நமக்கே எல்லாமலும் செய்கிறோமே, சோதனை வருதுன்னு சொல்லி பயந்துடக்கூடாது, மனசை தளர விட்டுறக்கூடாது. அதை தான் அல்லாஹ் சொன்னால், லா தக்னதூ மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுவினுடைய அருளை விட்டு நீங்கள் நிராசை ஆகிட வேண்டாம். நிராசைங்கிறது அறவே கூடாது. எனவே நம்ம முயற்சி, நம்முடைய துஆ, நம்முடைய முஜாஹதா இதெல்லாம் இருக்கும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உதவி செய்வான். எனவே துஆக்களுடைய பேணுதலை நம்முடைய வாழ்க்கையில் இன்ஷா அல்லாஹ் கொண்டு வரணும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா வஅல்லிமுக கலிமாத்தின் மை யுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஅல்லிமுஹுன்ன இய்யாஹு சும்ம லா யுன்சீஹி அபதா. ஒரு வாக்கியம், ஒரு துஆவை நான் உங்களுக்கு கற்றுத்தரட்டுமா? அந்த துவா எப்படிப்பட்ட துவா என்று சொன்னால், அல்லாஹ் ஒரு அடியானுக்கு நலவை நாடினால், அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ அந்த அடியானுக்கு அல்லாஹ் அந்த துவாவை கற்றுத்தருகிறான்.
சொல்லிவிட்டு சொன்னார்கள், அந்த துஆவை கற்ற ஒரு மனிதர் தன் வாழ்க்கை முழுவதும் அதை மறக்க மாட்டார். அவ்வளோ பெரிய ஒரு துவா, பாக்கியம் நிறைந்த ஒரு சிறிய அழகான ஒரு துவா. அல்லாஹும்ம இன்னி லஈஃபுன் ஃபகவ்வி ஃபி ரிதாக லுஃபி வஹுத் இலல் கைரி பினாசியதி வஜ்அலில் இஸ்லாம முன்தஹா ரிதாஇ. அல்லாஹும்ம இன்னி லஈஃபுன் ஃபகவ்வினி வ இன்னி தலீலுன் ஃபஇஸ்ஸனி வ இன்னி ஃபகீருன் ஃபர்சுக்னி என்ற இந்த துவா. யார் இந்த துவாவை மனப்பாடம் செய்கிறாரோ, அதை பேணுதலாக ஓதி வருவாரோ, அவர் மௌத்து வரையிலும் மறக்க மாட்டார். முதலாவது, அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ அவருக்கு இந்த துவாவை கற்றுத்தருவான். எனவே நாம் இந்த துவாவை நம்முடைய துஆக்களிலே பேணுதலாக கொண்டு வரும் பொழுது அல்லாஹ் நம் மீது பிரியப்படுகிறான், அல்லாஹ் நம் மீது நலவை நாடி இருக்கிறான் என்பதற்கான அடையாளமாக இருக்குது. அல்லாஹும்ம இன்னி தைஃபுன், யா அல்லாஹ் நான் பலகீனமானவன், ஃபகவ்வி, எனவே நீ அதாவது சக்தியாக்கு, ஃபகவ்வி உறுதிப்படுத்து, ஃபி ரிதாக ضஅஃபி என்னுடைய பலகீனத்தை உனது பொருத்தத்தை கொண்டு பலமுள்ளதாக ஆக்கு. வஹுது இலல் ஹைரி பினாசியத்தி, எனது நெற்றி அந்த முன்பாகத்தை நலவின் பக்கம் இழுத்துச் செல். நெற்றியுடைய அந்த ரோமம் முன்பாகம் இருக்கா இல்லையா, அது என்னை நலவின் பக்கம் இழுத்துச் செல். வஜ் அலில் இஸ்லாம முன்தஹா ரிலா, என்னுடைய ஆசையை என்னுடைய பொருத்தத்தினுடைய எல்லையாக இந்த இஸ்லாமிய ஆக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னால் என்னுடைய எல்லை, கடைசி ஆசை என்ன, என்னுடைய எல்லை என்ன அப்படின்னு சொன்னால் இஸ்லாம். அல்லாஹும்ம இன்னி தஈஃபுன், யா அல்லாஹ் நான் பலகீனமானவன், ஃபகவ்வினி என்னை பலப்படுத்து, வ இன்னி தலீலுன் நான் இழிவானவன், ஃபஐஸ்ஸனி என்னை கண்ணியப்படுத்து, வ இன்னி ஃபகீருன் நான் தேவையுடையவன், ஃபர்சுகுனி யா அல்லாஹ் எனக்கு ரிசுக் அளிப்பாயாக. எனவே இந்த துஆவை அர்த்தத்தை விளங்கி பேணுதலாக ஓதி வருவோம். அல்லாஹுவின் அன்பை பெறுவோம். துஆவின் மூலம் அல்லாஹுவின் இறை நெருக்கத்தை அடைவோம். அப்படிப்பட்ட பாக்கியசாலிகளாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. ஆமீன்.